உளவாளியின் 100 குணங்கள். ஒரு உளவாளி சாதாரண மனிதனை விட அதிக புத்திசாலித்தனமும் தைரியமும் மறைமுக திறன்களும் கொண்டவராக இருக்க வேண்டும். உலக நாடுகளின் பாதுகாப்பு மற்றும் நம்பகத்தன்மை அவர்களது திறமைகளில் தான் உள்ளது. கீழே 100 முக்கிய குணங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. 1. அறிவாற்றல் மற்றும் புத்திசாலித்தனம். கூர்மையான நினைவாற்றல். சூழ்நிலையை உடனடியாக புரிந்து கொள்ளும் திறன். எதிரியின் அடுத்த நடவடிக்கையை கணிக்கும் திறன். விரைவான முடிவெடுக்கும் திறன். கணக்கு, புள்ளியியல் அறிவு. பல மொழிகளை கற்றுக்கொள்ளும் திறன். சிக்கல்களை புதிர்போல தீர்க்கும் திறன். புது சூழலில் விரைவாக ஒத்துப்போவது. நீண்ட நேரம் கவனம் செலுத்தும் மனநிலை. பொறுமை. மன அழுத்தத்தில் செயல்படும் திறன். பல துறைகளில் அறிவு, வரலாறு, அரசியல், தொழில்நுட்பம். பகுப்பாய்வு செய்யும் திறன். தவறுகளை கண்டறியும் கூர்மை. நினைவில் வைத்துக்கொள்ளும் பயிற்சி. வியூகம் தீட்டும் அறிவு. புது யோசனைகள் உருவாக்கும் திறன். தன்னம்பிக்கை. புத்தக வாசிப்பும் அறிவு தேடலும். புதிர், குறியீட்டு மொழி புரிந்துகொள்வது. 2. மறைமுகம் மற்றும் ரகசியம். சூழ்நிலைக்கு ஏற்ப தோற்றத்தை மாற்றுதல். போலி அடையாளம் பயன்படுத்தும் திறன். முகபாவனையை கட்டுப்படுத்தல். பொய் பேசினாலும் உண்மையாக காட்டும் திறன். கூட்டத்தில் கவனிக்கப்படாமல் கலந்துவிடுதல். ரகசிய சிக்னல்கள் பயன்படுத்துதல். பாசாங்கு நடிப்பு திறன். முகமூடி போல் செயல்படுதல். சொந்த உணர்ச்சிகளை மறைத்தல். தகவலை பாதுகாப்பாக கையாளுதல். விலகிச் செல்வதற்கான திறன், எஸ்கேப் ஸ்கில். சாமான்களை மறைத்து எடுத்துச் செல்லும் திறன். அந்நியர்களிடத்தில் எளிதில் கலந்து கொள்வது. சந்தேகம் வராமல் பேசும் திறன். பொறுமையுடன் தகவல் சேகரித்தல். எப்போதும் கவனத்தை தவிர்த்தல். குறியீட்டுச் சொற்களை பயன்படுத்துதல். பாதுகாப்பான சந்திப்பு இடங்களை தேர்வு செய்தல். தடம் மறைக்கும் திறன். ரகசியம் காக்கும் வலிமை. 3. உடல் வலிமை மற்றும் தற்காப்பு திறன். உடல் ஆரோக்கியம். தற்காப்பு கலைகள், கராத்தே, ஜூடோ, குங்பு. வேகமாக ஓடும் திறன். நீச்சல் திறன். ஆயுதங்களை பயன்படுத்தும் திறன். சண்டை கலைகளில் தேர்ச்சி. உடல் சகிப்புத்தன்மை. எவ்வளவு துன்பம் வந்தாலும் தாங்கும் திறன். உயரத்தில் ஏறும் திறன். அமைதியாக இயங்கும் திறன். கைகள், கால்கள் ஒருங்கிணைவு. சுடும் திறன். இரவில் பார்வை பழக்கம். கூரிய கேள்வித்திறன். கூரிய பார்வை. காயங்களுக்கு உடனடி சிகிச்சை செய்வது. மருந்து, முதலுதவி அறிவு. சண்டையிலும் புத்திசாலித்தனம். வாகனம் ஓட்டும் திறன், கார், பைக், படகு. நீண்ட தூரம் பயணம் செய்யும் திறன். 4. தொழில்நுட்பம் மற்றும் தகவல் சேகரிப்பு. கணினி ஹேக்கிங் திறன். குறியீட்டு மொழி கோட் உடைக்கும் திறன். ஒளிந்து கொள்ளும் கேமரா பயன்படுத்துதல். ஒலிப்பதிவு கருவிகள் கையாளுதல். GPS மற்றும் நவீன கருவிகளை பயன்படுத்துதல்.
தூரத்திலிருந்து கண்காணித்தல், தகவலை பாதுகாப்பாக அனுப்புதல், இணைய வழி உளவு நடவடிக்கை, மின்னஞ்சல் பாதுகாப்பு, செயற்கைக்கோள் பயன்பாடு, மொபைல் தொடர்பு தடயங்களை கண்டறிதல், கண்காணிப்பு வாகனங்கள் பயன்படுத்துதல், ட்ரோன் உளவு நடவடிக்கை, தொழில்நுட்ப சான்றுகளை மறைத்தல், போலி ஆவணங்கள் உருவாக்குதல், வலைத்தள பாதுகாப்பு உடைத்தல், பாதுகாப்பு கேமரா தவிர்த்தல், டிஜிட்டல் சான்றுகளை அழித்தல், மென்பொருள் அறிவு, உயர் தொழில்நுட்பத்தில் பயிற்சி. 5. சமூக திறன் மற்றும் நட்பு வளம். பிறருடன் எளிதில் பழகுதல், நல்ல கேட்பவனாக இருப்பது, தேவையான நேரத்தில் நட்பு செய்யும் திறன், பேசும்போது நம்பிக்கை தரும் குரல், நடத்தை மூலம் மரியாதை பெறுதல், ஒத்துழைப்பு மனநிலை, சூழ்நிலைக்கேற்ப நடத்தை மாற்றுதல், கவர்ச்சியான தன்மை, நம்பிக்கைக்குரியவராக நடந்து கொள்வது, பேச்சால் மற்றவரை கட்டுப்படுத்துதல். 6. தேசப்பற்று மற்றும் தியாகம். தாய்நாட்டுக்கான அன்பு, எந்த ஆபத்தையும் தாங்கும் தைரியம், தனிப்பட்ட சுகங்களை தியாகம் செய்தல், குடும்பத்தையே மறந்து பணியாற்றுதல், உயிரையே ஆபத்தில் இட்டு சேவை செய்தல், சத்தியத்திற்கு வணக்கம் செலுத்துதல், எப்போதும் நாட்டின் நலனையே முன்னிலைப்படுத்துதல், பணி நிறைவேற்றும் கடமை உணர்வு, உயிர் தியாகத்துக்கும் தயாராக இருப்பது, நாட்டின் வரலாற்றை காப்பாற்றும் அர்ப்பணிப்பு. முடிவு. ஒரு உளவாளி வெறும் உடல் வலிமை கொண்டவராக இருந்தாலே போதாது. அவர் அறிவு, புத்திசாலித்தனம், மறைமுகம், தொழில்நுட்ப திறன், சமூக அறிவு, தேசப்பற்று ஆகிய அனைத்திலும் மேம்பட்டிருக்க வேண்டும். இப்படிப்பட்ட 100 குணங்களின் ஒட்டுமொத்தமே ஒரு சிறந்த உளவாளியை உருவாக்குகிறது. நன்றி ChatGPT Google படங்களுக்கு.